தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. முதல் மிக முக்கியமான அறிவிப்பு, ஐபிஎல் போட்டிகளை சட்டவிரோதமாக நேரலை செய்தது தொடர்பில் சைபர் கிரைம் போலீசார் நடிகை தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, ஒரு பவுன் நகை, அதாவது ஒரு சவரன் நகை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குறைந்து வருகிறதுனா ஆச்சுன்னு தெரியல. மேலும் நூற்றி ஐம்பது கம்மியாகி ஐம்பத்தி மூணாயிரத்துக்கிட்ட வந்து நின்று போயிருக்கு. ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தாண்டி போனது கடந்த வாரம் எல்லாம் பீக்கில், இந்த வீக் ஃபுல்லாக வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் டிக்ரீஸ் ஆகிட்டு வருது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வட மாநிலங்களில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பிரச்சாரம் செய்ய திட்டம் போட்டிருக்கிறாரா? அடேங்கப்பா, இங்க தமிழ்நாடு இல்லாமல் வட மாநிலங்கள்லையும். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, திருத்தப்பட்ட ஆண்டு திட்ட அட்டவணையை வெளியிட்டது டிஎன்பிஎஸ்சி. ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தகிக்கும் வெப்பம் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தமிழகம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்று ஒன்பதை தொட்டிருக்கிறது. அனல் காற்று நெருப்பு போல வீசிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதுமே நூறு ஃபேரன்ஹீட்டுக்கு மேல வெப்பம் கொளுத்தி கொண்டிருப்பதன் காரணமாக மக்கள் தேவையில்லாம வெளியே செல்ல வேண்டாம், தேவையில்லாம வெளியே போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, விமான பயணத்தின் போது பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் பெற்றோருக்கு அருகிலேயே இடம் ஒதுக்க வேண்டும் என விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரீசன்ட் டைமில் ஓவராக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ், திரவ நைட்ரஜன் பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஐஸ்கிரீம், ஸ்மோக் பிஸ்கெட்டுக்கள் போன்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்தால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்த இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என ராகுல் காந்தி உத்தரவாதம் வந்து அளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட மக்களவை தேர்தலில் முதற்கட்ட தேர்தல்கள் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த வாரம் வெள்ளிக்கிழமையா இருக்கக்கூடிய நாளை ஏப்ரல் இருபத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக தேர்தல் அப்படின்றது நடக்குது. கேரளாவில் இதில் நடக்குது. கேரளாவில் இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் ஃபுல் ஆ சாரி இருபது தொகுதிகளுமே நாளைக்கு தான் எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாநிலங்களில் நாளை விடுமுறையும் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. பொது விடுமுறை, ஜென்ரல் ஹாலிடே. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் அரசு தனியார் பேருந்துகளில் படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கக்கூடிய வகையில் அனைத்து பேருந்துகளிலும் தானியங்கி கருவிகள் பொருத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பு போட்டாச்சு. ஸோ இனிமேல் வந்து கையை காலெல்லாம் கொஞ்சம் அடக்கி இருங்க. ஓகேங்களா நண்பர்களே? ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.